Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் முன்னாள் அமெரிக்க தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் அயலக அணி அமைப்பாளருமான திரு Washington Siva அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம். மகிழ்ச்சி. உங்களோட கலந்துரையாடுவது மிகுந்த மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார். இப்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில முதலமைச்சர் mk Stalin அமெரிக்க பயணம் மேற்கொள்கிறாரு. ஒரு நீண்ட பயணமாக இது இருக்கு. 27ஆம் தேதி இன்று இரவு 10 மணிலிருந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் அமெரிக்கா சுற்றுப்பயணத்துல இருக்க போறாரு. முதலீட்டாளர்களை சந்திக்க போறாரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த அமெரிக்க பயணம், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அமெரிக்க பயணம், அதனுடைய இலக்கு என்ன? நீங்க வந்து அதுல முக்கிய பங்காற்றி இருக்கீங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன சார்?
மிகுந்த மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் நீங்க நம்ப மாட்டீங்க, முதல் முறையா முதலமைச்சரான பிறகு அமெரிக்க நாட்டுக்கு முதலமைச்சர் வருகிறார்கள். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதற்கு முன்னாடி மேயரா இருக்கும்போது அமெரிக்கா வந்திருக்காரு, வேறு சில முறை வந்திருக்காரு அமெரிக்காவுக்கு. முதலமைச்சர் ஆன பிறகு அமெரிக்கா வருவது என்பது முக்கியமான நிகழ்வா பார்க்கப்படுது ஒன்று. இரண்டாவது, ஆட்சி அமைச்சு 3 ஆண்டுகள்ல வந்து துபாய் போயிருக்காரு, சிங்கப்பூர் போயிருக்காரு, ஜப்பான் போயிருக்காரு, ஸ்பெயின் போயிருக்காரு. இந்த அமெரிக்கா எதுங்கிறது ரொம்ப முக்கியமா பேசப்படுது எல்லாராலையும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகிலேயே மிக முக்கியமான நாடு அமெரிக்காங்கிறதுனாலதான் ஒன்று. இதை வந்து அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள், மாண்புமிகு ராஜா அவர்கள் வந்து இதை வந்து நல்லா பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்று இரவு முதலமைச்சர் புறப்பட்டு நாளை இங்க வராங்க சான் பிரான்சிஸ்கோ. அடுத்த மறுநாளே வந்து 240 CEOs meet பண்ண போறாங்க முதலமைச்சர் அவர்களை. முதல்ல 100 பேர் தான் சொன்னாங்க, 150னாங்க.
Okay
இப்ப 240 CEOs meet பண்ண போறாங்க. அந்த சிஇஓல தான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற முக்கியமான இந்திய நிறுவனங்கள் இருக்கிற CEOs இருக்காங்க அவங்க எல்லாமே. அதுல பாத்தீங்கன்னா 60ல இருந்து 70% தமிழர்கள், 30% இந்தியர்கள்.
okay
இந்தியர்கள் யார் கேட்டீங்கன்னா மகாராஷ்டிரா, பாம்பே, டெல்லி, கல்கட்டா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இதுல இருக்கிற CEOs அதுல வராங்க. அப்ப தமிழ்நாட்டுல அவங்க எல்லாம் முதலீடு பண்றதுக்கான டிஸ்கஷன் நடக்க போகுது ஒன்று. அடுத்தது அந்த 29 முடிஞ்ச பிறகு 31ஆம் தேதி வந்து அமெரிக்க தமிழ்ச்சங்க மக்களை சந்திக்கிறாரு சான் பிரான்சிஸ்கோல. அது 1000 பேர் மட்டும் தான் இந்த முறை பாக்குறாங்க.
okay
ஆனால் அது முடிந்து 2-3 நாட்கள்ல சிகாகோ வராங்க. அங்கதான் பொதுமக்கள் சந்திக்கிறார். பொதுமக்கள் வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் வராங்க. இது வரைக்கும் 4000 பேர் பதிவு பண்ணிட்டாங்க. இன்னும் 10 நாள் இருக்கு சிகாகோ போறதுக்கு. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு 5000 பேர் அந்த அரங்குக்கு போறோம். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் வாரம் வந்து சான் பிரான்சிஸ்கோல முதலீடு பெருக்கிட்டு தான் மக்கள் சந்திக்கிறாரு. இப்ப மக்கள் சந்திக்கும் போது தான் இதுவரை கடந்து வந்த பாதையில என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், துபாய் போனது, ஸ்பெயின் போனது, சிங்கப்பூர் போனது, ஜப்பான் போனது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் சென்ற வாரம் இத்தனை நபர் சந்திச்சிருக்கேன், இந்த முதலீடும் வரப்போகுது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள போறாரு. அது வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
okay
இது வந்து இரண்டா பிரிச்சுட்டாங்க. முதல் வாரம் பியூர்லி ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், Going to meet lots of CEOs. இரண்டாவது வாரம் வந்து மக்கள் சந்திக்கிறார்.
ஓகே. நீங்க சுட்டிக்காட்டினது போல இதற்கு முன்பாக அவர் மேற்கொண்ட பயணங்கள் இருக்கு இல்லையா, அது ஸ்பெயினாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், துபாயாக இருக்கட்டும், இதுல எல்லாம் இந்த பயணங்களை விட அமெரிக்கா பயணம் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா வந்து பொருளாதார நாடுல மிகப்பெரிய நாடு. பொருளாதாரத்துல உலக அளவுல பார்க்கப்படும் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி. நம்மளோட இலக்கும் வந்து $1 ட்ரில்லியன் எக்கானமி. அந்த 1 ட்ரில்லியன் எக்கானமிக்கு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நம்பி இல்லாம, இந்தியாவில மட்டும் நம்பி இல்லாம உலக நாடுகள் போக ஆரம்பிச்சிருக்காரு. அதனால துபாய் பாத்தீங்கன்னா, உதாரணமா துபாய் போன வந்து 2 நிறுவனங்கள் ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டுல வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்னு கோயம்புத்தூர் இருக்கிற லூலு மால் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு கம்பெனி வந்து ஷராஃப் அப்படிங்கிற கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த துபாய் போனது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 கோடி MOI sign பண்ணிருக்காங்க. இங்க கூட பாத்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டது வந்து சான் பிரான்சிஸ்கோல வந்து முதலமைச்சர் சந்திக்க போற சிஇஓஸ்ல வந்து சைன் பண்ண போறாங்களா புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து உண்மையிலேயே யாரு பண்றா, தமிழ்நாட்டுல வந்து யார் இன்வெஸ்ட் பண்ண போறா அப்படிங்கிற வந்து சைன் பண்ண போறாங்க MOU. இதுக்கு முன்னாடி பழைய ஆட்சியில வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து 5000 கோடி, 50,000 கோடி, 40,000 கோடி சொன்னாரு. சைன் பண்ண MOU இன்னைய வரைக்கும் ஒண்ணு கூட வரல. ஆனா சிஎம்மோட ட்ராக் ரெக்கார்ட் எடுத்து பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஸ்பெயின் இருக்க நிறுவனம் வந்து அது லாயட் அப்படிங்கிற நிறுவனம் வந்து தூத்துக்குடி சரக்கு சம்பந்தமான பூங்காக்களை ஆரம்பிச்சு தளவாடங்களுக்கான வேலைகளை ஆரம்பிச்சு அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப கண்கூட பார்க்க முடியுது வந்து பலாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்குள்ள வரத. அதனாலதான் அமெரிக்க பயணமும் முக்கியமா பார்க்கப்படுது. அதுல பாத்தீங்கன்னா not only information technology, அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோ இருக்கிற ஏரியா வெஸ்ட் கோஸ்ட்னு சொல்லுவாங்க. நாங்க இருக்கிற ஏரியா வாஷிங்டன் ஈஸ்ட் கோஸ்ட்பாங்க. ஈஸ்ட் கோஸ்ட் முழுக்க வந்து அமெரிக்க அரசாங்கத்தை நம்பி இருக்கு. வெஸ்ட் கோஸ்ட் முழுக்க வந்து உலகிலேயே மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்கு. சிஸ்கோ, டெஸ்லா, கூகுள், மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனத்தோட இருக்கிற வேலை பார்க்குற சிஇஓஸ்லாம் வந்து சிஎம் பார்க்கப்படுறதுனால ஐடி பெர்ஸ்பெக்டிவ்லையும் நான் IT perspective like manufacturing, logistics, textiles அந்த மாதிரி ஆங்கிள்லையும் பார்க்கப்படுறது. குறிப்பா வந்து இது சொல்றோம் இல்லைங்க, நம்ம வந்து அமெரிக்கா முழுக்க இருக்கிற டெக்னாலஜி, இவி, எலக்ட்ரானிக் வெஹிக்கிள், அந்த மாதிரி பல்வேறு செக்டார்கள் வந்து முதலமைச்சரை பார்க்க போறாங்க. அதனால இது முக்கியமா பார்க்கப்படுது இந்த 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 வரவேற்பு என்பது.
நீங்களும் ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அதாவது கன்வர்ஷன் ரேட் அப்படின்றது வந்து கடந்த ஆட்சி காலத்துல எப்படி இருந்தது, இப்போ முதலமைச்சர் mk stalin ஆட்சி காலத்துல எப்படி இருக்கு அப்படின்றதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ டிஆர்பி ராஜாவும் கன்வர்ஷன் ரேட் வந்து நாங்க அதிகரிச்சிருக்கோம், வந்து நாங்க 50%க்கு மேல வந்து 60% நம்ம வந்து நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு முன்பு. ஆனால் அந்த அந்த கன்வர்ஷன் ரேட் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அது இயல்பாகவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, அல்லது அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு?
நீங்க வந்து கண் கூட அந்த இதை பார்க்க முடியும். உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் தமிழ்நாடு வந்திருந்தேன். அதுல வந்து உலக முதலீட்டாளர் மாநாட்டில் நான் கலந்துக்கிட்டேன். நான் ஒரு பார்வையாளராக அமெரிக்கால இருந்து கலந்துக்கிட்டேன். அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட ஒரு லேடி வந்து she's from some other country, அந்த கண்ட்ரி பேர் மறந்துருச்சு எனக்கு. அவங்க வந்து ஆல்ரெடி எம்ஓஐ சைன் பண்ணி அந்த ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸ் தூத்துக்குடி பேஸ்ட் ப்ராஜெக்ட், 1000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், ஹோசூர். பாருங்க, இது எதுவுமே சென்னை கிடையாது. சென்னை மட்டும் வளர்ச்சியை நோக்கி அவங்க பண்ணல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற முக்கியமான நகரங்கள்ல இந்த வளர்ச்சி நோக்கி பரவிட்டு இருக்கு. அப்போ வந்து டிஆர்பி ராஜா சொன்னது போல முதல்ல வந்து தொழில்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்கள் இருந்திருந்தாங்க. அப்பையும் சரி, இப்ப இருக்க டிஆர்பி ராஜாவும் சரி, இந்த வளர்ச்சியை வந்து தினம் தினம் இங்க பார்க்க முடியும். கிராஸ் செக் பண்ணி பண்ண முடியும். அமெரிக்கா போயிட்டு வந்துட்டீங்களே, 6 மாசம் ஆயிடுச்சு, இந்த கம்பெனி வந்துருச்சா? எஸ் வந்துருச்சு, இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு தமிழ்நாட்டுல. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க வந்து கண்கூட பார்க்க முடியும் இந்த வளர்ச்சியை.
வெறும் வார்த்தைகளால் மட்டுமே இல்லாம அது களத்திலையும் அது பிரதிபலிக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா 6500 கோடி ரூபா, 15,000 ஜாப்ஸ் கொண்டு வராங்க. மிகப்பெரிய 6 நிறுவனங்கள் சைன் பண்ணிருக்கு எம்ஓஇல. அதுல ஷராஃப் அப்படிங்கிற கம்பெனி வந்து ஆரம்பிச்சுட்டாங்க, லூலு மால் ஆரம்பிச்சுட்டாங்க. சென்னையில பல நிறுவனங்கள்ல வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம டுவர்ட்ஸ் தாம்பரம் போற வழியில, வரங்கணும் பத்திர வழியில கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சிங்கப்பூர்ல வந்து போன நிறுவனங்களும் அதே போலவே அவங்க இங்க இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 300-400 எம்ஓஐ சைன் பண்ணியிருக்கோம் நம்ம. அந்த எம்ஓஐல வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம்ங்கிறது என்ன? அது வெளிநாட்டுல இருக்கிற பணத்தை வந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். உதாரணமா பாத்தீங்கன்னா ஸ்பெயின் போயிருந்தாரு. ஸ்பெயின்ல இருக்கிற கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நீங்க அசந்து போயிடுவீங்க. நம்ம இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் படிக்கிறாங்களே, இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாங்களே, அந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி பேஸ்ட் உள்ள கம்பெனி அது. இன்ஜினியரிங் எப்படி டீச் பண்றது, இன்ஜினியரிங் மூலமா என்னெல்லாம் கத்துக்கலாம், ஒரு ட்ரிபிள் இஓ, ஒரு மெக்கானிக்கலோ, ஒரு மெக்கானிக்கல் ப்ரொடக்ஷனோ, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இஎன்ஐஓ, அதை பேஸ் பண்ணி இந்த கம்பெனி இருக்கு ஸ்பெயின்ல. அந்த நிறுவனம் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணுது. அந்த மாதிரி பல நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்கிறதுனால கடந்த 3 ஆண்டுகள்ல 8வது இடத்துல இருந்த தமிழ்நாடு 2வது இடத்துக்கு வந்துருச்சு உற்பத்தி துறையில. அப்ப not only IT, manufacturing, textile, electronic vehicle, solar system, இது எல்லாமே தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது.
ஓகே. இப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு விஷயம் சொல்றாரு, அதாவது இந்தியால மட்டும் இல்லாம ஆசிய நாடுகளை பொறுத்த வரைக்குமே ஒரு தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவதுதான் லட்சியம்னு சொல்றாரு. ஆனால் அது வெறுமனவே வந்து ஒரு ஐடியா மட்டும் இல்லாம அதற்கான செயல் திட்டங்களும் இருக்கிறதா நீங்க பார்க்கிறீங்களா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நான் சின்ன உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. உதாரணமா தமிழ்நாடு என்பது ஒரு முக்கியமான மாநிலம் இந்தியாவுல. அப்ப தமிழ்நாடோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நீங்க வந்து மகாராஷ்டிரா கூட, குஜராத் கூட, உத்தரப்பிரதேசத்து கூட, அல்லது ஆந்திரா கூட அப்படிதான் ஒப்புமை பண்ணுவோம். அப்படி பண்ணும் போதே தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கு இந்திய பட்டியல்ல. ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டின் பொருளாதாரம் என்பது இந்திய பொருளாதாரத்தை சார்ந்து நிறைய இருந்தா கூட இதோட வருவாய் அதிகமா இருக்கு. நீங்க ஜிஎஸ்டில கவுன்சில பார்த்திருப்பீங்க, ஜிடிபி ரேட்ல பார்த்திருப்பீங்க. இந்தியாவிலேயே அதிகமான வருவாயை கொண்டு வர மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ஒன்று. இரண்டாவது, ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிற ஒரு சின்ன நாடோட பொருளாதாரத்தை பலத்தை விட தமிழ்நாடு பொருளாதார பலம் அதிகமா இருக்கு. அப்ப தமிழ்நாடு ஒப்புமை செய்யப்படும் பொழுது இந்தியாவோட மாநிலங்களை ஒப்புமை செய்யக்கூடாதுங்கிறாங்க. யார் சொல்றது யாருன்னா, இவங்கெல்லாம் வந்து not only political experts, இவங்கெல்லாம் எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, when you compare Tamil Nadu's growth, GDP இருக்கட்டும், ஜிஎஸ்டி growth இருக்கட்டும், தமிழ்நாடோட வருவாய் என்பது உலக நாடுகள்ல, குறிப்பா ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு சின்ன நாடோட கம்பேர் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு அதிகமா இருக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்காவே இந்திய அளவுல தமிழ்நாடு பேசப்படுது, உலக அளவுலையும் தமிழ்நாடு பேசப்படுது.
Okay okay. இப்ப இந்த அமெரிக்க பயணம் இருக்குல்ல, இந்த அமெரிக்க பயணத்துல முக்கியமான விஷயம் இது நிகழப்போகுது. அதாவது ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் மக்கள் சார்ந்த தமிழ் மக்கள் வந்து அங்க மீட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனால் மற்ற மாநிலத்தவர்களும் அங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க வரதை எப்படி எடுத்துக்கிறாங்க? நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
கேள்வி நல்ல ஒரு நுண்ணியமான கேள்வி. நான் தான் சொன்ன வந்தேன், முதலமைச்சர் அமெரிக்கா வரப்போறாரு, அமெரிக்கா வரப்போறாருன்னு 6 மாசமா பேசிட்டு இருந்தாங்க. நாங்கெல்லாம் போய் அமெரிக்கா முதலமைச்சரை போய் நேரில் சந்திச்சு பேசணும் செக்ரட்டரியேட்ல. அமெரிக்கா வாங்கன்னு கூப்பிட்டோம். அது எது கூப்பிட்டோம்னா, நாங்க தமிழ்ச்சங்க மாநாட்டு கூப்பிட்டுருந்தோம். முதலமைச்சர் வர வரேன்னு சொல்லிட்டு இப்பதான் வராங்க, முதல் முறையா வராங்க. அப்ப வந்து இந்த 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 சுற்றுப்பயணத்தை வந்து இரண்டா பிரிச்சிருக்காங்க உங்கள்கிட்ட சொன்னேன் ஆரம்பத்துல. முதல் ஒரு வாரம் சான் பிரான்சிஸ்கோ, அதுல இன்வெஸ்டர்ஸ் மீட், அது வந்து இன்வெஸ்டர்ஸ் கான்க்ளேவ்னு சொல்றாங்க. அந்த மீட் முடிஞ்ச உடனே 1000 பேர் இருக்கிற சபையில பேசுறாரு முதலமைச்சர். அதுல வந்து 19 தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் அதை கலந்துக்கிறாங்க. 19 அமைப்புகள் இருக்கு. கான்சுலேட் ஜெனரல் தான் எடுத்து போட்டு பண்றாங்க. அதை முடிச்சு 2-3 நாள் கழிச்சு சிகாகோ வராங்க இல்லையா, அதுல 5000 தமிழர்கள் கலந்துக்கிறாங்க.
ஓகே
தமிழர்கள் மட்டுமல்லாமல் பக்கத்துல இருக்கிற ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, நார்த் இந்தியன்ஸ் இவங்கெல்லாம் அதை பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு முதலமைச்சர் வராரு, முதல் வாரம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக மீட் பண்றாரு சிஇஓஸ, அடுத்த வாரம் தமிழர்கள் சந்திக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு ஹாப்பியா பாக்குறாங்க. ஏன்னா இப்ப மற்ற நாடுகள் பாத்தீங்கன்னா, இப்ப ஆந்திராவிலையோ ஒரு கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ அல்லது நார்த் இந்தியாவில ஒரு சிஎம் வந்து நேரா வராரு, ஒரு ஒரு சில இன்வெஸ்டர்ஸை பாக்குறாரு, அடுத்த நாள் மக்களை பார்த்து போயிடுறாரு, 2 நாள் 3 நாள் பயணத்துல போயிடுறாரு.
ஓகே.
ஆனா முதலமைச்சர் அவர்கள் 2 வாரம் தங்கப்படுவது என்பது முக்கிய விஷயமா பேசப்படுது. ஒன்று, நான் முன்பு ஒரு முத்திர தொலைக்காட்சியில பேசும்போது துபாயை பத்தி குறிப்பிட்டேன். துபாய்க்கு முதலமைச்சர் சென்றது கூட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்க்காதீங்க, அவர் வந்து வேர்ல்டு எக்ஸ்போ அட்டன் பண்ணாரு. அந்த வேர்ல்டு எக்ஸ்போல வந்து உலக நாடுகள் இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறத பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாருன்னு பேசினேன். குறிப்பா சன் டிவியில, கலைஞர் டிவியில, விஜய் டிவியில, நியூஸ் 18லாம் நான் பேசினேன். அதே போலவே இப்ப முதலமைச்சர் வராங்க இல்லையா, அங்க வருவது இன்வெஸ்டர் மீட்டிங் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, தமிழ் பக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனா எங்க போக போறாங்க, யாரை பார்க்க போறாங்க அப்படின்னு யாருமே சொல்லல. எல்லாம் நாளைக்கு முன்ன தெரிய வந்துடும். அப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் சிறந்து விளங்குற மிகப்பெரிய நிறுவனங்கள், எல்லா நிறுவனங்களுக்கு போறது, மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு போறது, அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அதை போலவே தமிழ்நாட்டுல ரிப்ளிகா பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால கூட வந்து பாத்தீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜா மட்டும் இல்லாமல் ஹையர் அபிஷியல்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து 10 பேர் வராங்களாம். வெரி பவர்ஃபுல் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ். அவங்க எல்லாம் வரும்போது அவங்களுக்கு they have dream, இதை இப்படி பண்ணலாம், தமிழ்நாட்டில் வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது அமெரிக்காவுக்கு அதை பார்த்துட்டு வந்து இப்ப பண்ணுவாங்க.
ஓகே.
உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப டெல்லி போயிருந்தார் முதலமைச்சர், அமைச்சர் anbil mahesh டெல்லி போயிருக்கும் போது அந்த ஸ்மார்ட் சிஸ்டம் கிளாஸை வந்து அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிற டெல்லியில. அதை பார்த்துட்டு வந்து அதை அப்படியே ரெப்ளிகா பண்றாங்க சென்னையில. அதை திறந்து வைக்கிறாரு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து. அதே போலவே அமெரிக்காவில் இருக்கிற பெரு நிறுவனங்களுக்கு நல்ல விஷயங்களை பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார்.
ஆமா.
நீங்க என்ன பாருங்க, அடுத்த ஆண்டு இதே நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனிக்கும் வந்திருக்கும், அது மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும், அது மட்டும் தமிழ்நாட்டில் சிறந்து விளங்குற நிறுவனங்களுக்கு அந்த மாதிரியே நடந்திருக்கும் இங்கேயும்.
நீங்க சொன்னது போல வந்து ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கி ஒரு கனவை நோக்கி ஒரு பயணமாக இருந்தாலுமே கூட இதுல ஒரு அரசியல் ரீதியா ஒரு கேள்வி எப்படின்னா, இப்போ பிரதமர் மோடி அவர்களும் அமெரிக்கா வர இருக்காரு, ராகுல் காந்தி வர இருக்காங்க. ஒரு அரசியல் ரீதியாகவும் இதை பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் இருக்கிற போது ஹவுடி மோடின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க அமெரிக்கால. அது மிகப்பெரிய இந்திய வம்சாவளியை வந்து ஒரு அரசியல் ரீதியாக ட்ரம்புக்கு ஆதரவாக அந்த நிகழ்ச்சி நடத்தப்படலாம் சொன்னாங்க. இப்போ முதலமைச்சர் mk stalin அதுவும் அமெரிக்க தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக அவர் வராரு அப்படின்னா அது அரசியல் ரீதியாக பார்க்கப்படுமா? நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
இது நல்ல கேள்வி. இது குறிப்பான பொலிட்டிக்கல் கொஸ்டின் இது. அதாவது நீ இப்படி பார்க்கணும், மோடியும் ட்ரம்ப்பும் நண்பர்களாக இருப்பது என்பது தவறு. அது உலக நாடுகள்ல வந்து இவர் வந்து உலக நாட்டின் மிக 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 உயர்ந்த அதிபர் ட்ரம்ப்பை பார்க்க வர்றது, ஒரு பிரதமரா வர்றது சரி. ஆனால் இந்தியாவில் எப்படி மோடிக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜ் இருக்கோ அதே போலவே அமெரிக்காவிலையும் ட்ரம்ப்புக்கு நெகட்டிவ் இமேஜ் இருக்கு. அப்ப நண்பர்களை காமிச்சுக்கிறது பொதுவான விஷயம், நல்லதல்ல. இப்போ வந்து நான் ஒரு நாட்டினுடைய தலைவர் பக்கத்து நாட்டு தலைவரை போய் பார்க்க போறது மரபு, தவறு கிடையாது. ஆனால் அந்த பக்கத்து நாட்டு அதிபருக்கு ஒரு தவறான இமேஜ் இருக்குங்கும் போது அதை சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனா அதை பத்தி கேர் பண்ணாம பாக்குறாரு. அதனால மோடியும் ட்ரம்ப்பும் நண்பர்களாக இருப்பது என்பதை எல்லோரும் ரசிக்கவில்லை என்பது ஒன்று. இரண்டாவது, இப்ப வரப்போற தேர்தல் வந்து கமலா ஹாரிஸுக்கும் ட்ரம்ப்புக்குமான தேர்தல். அதுல கமலா அடுத்த முறை இன்னொரு மாத்திரம் தனியா பேசுவோம் அமெரிக்க வரலாறை பத்தி, தேர்தல் பத்தி.
கண்டிப்பா.
கமலா ஹாரிஸ் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ஆனா கமலா ஹாரிஸையும் முதலமைச்சரையும் பார்க்க வைக்கிறது it's not easy. அது முதல்லயே திட்டம். ஏன்னா கமலா ஹாரிஸ் வந்து அமெரிக்கா முழுக்க இருக்கிற பல்வேறு நகரங்களுக்கு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அந்த நாட்கள்ல அவர் எங்க இருப்பாருன்னு தெரியாது. அதனால முதல்லயே நம்ம 6 மாசம் முன்னாடி திட்டமிட்டு இருக்கணும். அது கஷ்டம் ஒன்று. அப்புறம் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா வருவது என்பது இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று, முதலீட்டை ஈர்ப்பது. இரண்டாவது, அமெரிக்க வாழ் தமிழர்களை பார்ப்பது. இந்த ரெண்டு தான் முக்கியம். இதுல வந்து அரசியல் கலக்கவில்லை, கலக்கவும் முடியாது. அடுத்தது, நீங்க நம்பவே மாட்டீங்க. உதாரணமா ஒரு முதலமைச்சர் வராரு, வெளிநாட்டுக்கு வராரு அப்படின்னா 100 பேர் வருவான், 200 பேர் வருவாங்க, 500 பேர் வருவாங்க, 1000 பேர் வருவாங்க. ஆனா முதல் முறையா ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சராக அமெரிக்க மண்ணிற்கு வருவதை கிட்டத்தட்ட 5000 தமிழர்கள் சிகாகோவிலும் 1000 தமிழர்கள் கலிபோர்னியாவிலும் பார்க்கப்படுவது என்பது மிகப்பெரிய விஷயம். இது வந்து இதுலயும் அரசியல் கிடையாது. இப்ப வரப்போறவங்க எல்லாம் திமுக கிடையாது. நமது முதலமைச்சர் வராரு, தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்றாரு, அவரை போய் பார்க்கலாம், அப்படிதான் வராங்க அவங்க எல்லாம். இதுதான் யதார்த்த உண்மை. இப்ப நான் அந்த கமிட்டியில இருக்கேன், யாரெல்லாம் வராங்க அதுல வர்றவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து திமுக என்ன, அரசியல்னா என்ன, இதுக்கு நம்ம போய் நிக்கணும் அந்த ஆர்வத்துல வரல. தமிழ்நாடு முதலமைச்சர் வருகிறார், தமிழ்நாடு நல்லது செய்திருக்கிறார், அவர் சந்திச்சு பார்த்துட்டு வருவோம்னு நினைக்க வராங்க. அதுதான் உண்மை. அது நீங்க அடுத்த வாரம் தெரிஞ்சிடும். அடுத்த வாரம் மீடியால எத்தனை மாதிரி புகைப்படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். நீங்க அதை கண்கூட பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
நன்றி சார், நன்றி. தொடர்ந்து நீங்களும் பயணிக்க போறீங்க, தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார், நன்றி. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.